ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. ரொம்பவே டேஸ்டியான சுண்டல் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது சாதத்தோட வச்சு சாப்பிடவும் தோசை இட்லியோட சப்பாத்தியோடலாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்கும். செம்ம டேஸ்டியான இந்த சுண்டல் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்பை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. குழம்பு செய்யறதுக்கு நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு கருப்பு சுண்டலை எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. சுண்டல் நல்லா ஊறி இருக்கு. ஊறி வந்த சுண்டலை குக்கருக்கு மாத்திக்கலாம். சுண்டல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. மூடி போட்டு நாலுல இருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். சுண்டல் நல்லா சாஃப்டா வந்துடும். சுண்டல் குழம்புக்கு நம்ம மசாலா வறுத்து அரைக்கணும். அதுக்காக பேன்ல ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. அரை டீஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இதோடவே ஒரு கையளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்க பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. ஏழு எட்டு பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு நல்லா டேஸ்டா இருக்குங்க. இப்ப பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு ஏத்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மிளகாயோட காரம் கொஞ்சம் அதிகமா இருக்கும், அதனால நான் அஞ்சு சேர்த்திருக்கேன். நீங்க காரம் கம்மியா இருக்கிற மிளகா சேர்த்துற மாதிரி இருந்தா ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. மிளகாவை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்ப வெங்காயம் நம்ம சேர்த்திருக்கிற பொருள் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இதோடவே கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காயையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காயோட ஈரத்தன்மையெல்லாம் போயிட்டு நல்லா நிறம் மாறி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, தேங்காய் நல்லா வதக்கிட்டேன். இதோடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். அவ்வளோதான். நம்ம வறுத்து வச்சிருக்கிற மசால் பொருள் எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். சூடா இருக்கும் போதே அரைச்சிருங்க. அப்பதான் நம்ம சேர்த்துருக்கிற மல்லி விதையெல்லாம் நல்லா நைஸா அரைப்படும். பாருங்க, நம்ம மசாலா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இருக்கட்டும். இப்ப குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். அதே கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். அரை பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இதோடவே மூணு கத்திரிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். நீல வாக்கில் அரிஞ்சு சேர்த்துக்கிறேன். ரெண்டு உருளைக்கிழங்க நீல வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துக்கிறேங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதோடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு செகண்ட் மீடியம் ஃப்ளேம்லயே கத்திரிக்காய் உருளைக்கிழங்க நல்லா வதக்கி விடுங்க. இப்ப நல்லா வதக்கிட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா ஒரு செகண்ட் கலந்து விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்க, மசாலா பேஸ்ட்டை சேர்த்து ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே மிக்சி ஜாரை அலசி அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம சுண்டல் சேர்க்கும் போது சுண்டல் வேக வச்ச தண்ணியையும் சேர்ப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோடவே நம்ம வெந்து வந்த சுண்டலையும் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு அஞ்சு விசில் விட்டு இறக்கினேன். சுண்டல் வேக வச்ச தண்ணியோடவே சேர்த்துக்கிறேன். அப்பதான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். இடையில இடையில கலந்து விட்டுக்கோங்க. இப்ப பாருங்க, நான் ஒரு பத்து நிமிஷம் போல மீடியம் ஃப்ளேம்லயே விட்டுருந்தேன். நம்மளோட சுண்டல் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ்வை அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான சுண்டல் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்ப கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் செமையா இருக்கும். சாப்பாட்டோட வச்சு சாப்பிடவும் இட்லி, தோசை, சப்பாத்தியோட எல்லாம் வச்சு சாப்பிட செம்மையா இருக்குங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.